குரு ரவிதாஸின் பிறந்த தினத்தையொட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பஞ்சாப் மாநில மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், சமூக சீர்திருத்தவாதியாகவும் புனிதருமாக திகழ்ந்த ரவிதாஸ் போதனைகளால் என்றென்றும் நினைவு கூறப்படுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். சமத்துவம், சமூக நீதி, போதனைகளின் மூலம் அன்பு செலுத்துதல் போன்றவற்றை கற்பித்தவர் ரவிதாஸ் என்று குடியரசுத் தலைவர் கூறியுள்ளார். குரு ரவிதாஸின் சிந்தனைகள் எந்த காலத்திற்கும் பொருந்தும் என்றும் அவருடைய மனிதாபிமான செயல்பாடுகள் அனைவரையும் தொடர்ந்து வழிநடத்தும் என்றும் அவர் அதில் கூறியுள்ளார். அவருடைய போதனைகளை அனைவரும் தங்கள் வாழ்வில் கடைபிடித்து நாட்டை கட்டமைப்பதற்கு பங்காற்ற வேண்டும் என்று திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். மகாராஷ்டிர மாநில முதல் பெண் துணை முதலமைச்சராக சுனேத்ரா பவார் இன்று பதவியேற்றுக் கொண்டார். மும்பையில் உள்ள மக்கள் மாளிகையில் நடைபெற்ற விழாவில் சுனேத்ரா பவார் துணை முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். விமான விபத்தில் உயிரிழந்த அஜித் பவாரின் மனைவியான சுனேத்ரா பவாருக்கு மகாராஷ்டிரா ஆளுநர் ஆச்சாரிய தேவ்ரத் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் முதலமைச்சர் தேவேந்திர பட்னவிஸ், துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோர் பங்கேற்றனர். முன்னதாக மும்பையில் நடைபெற்ற தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் சுனேத்ரா பவார் சட்டமன்ற கட்சித் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். இதைத் தொடர்ந்து துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றுள்ள அவர் அந்த மாநிலத்தின் முதலாவது பெண் முதலமைச்சர் என்ற பெருமையை பெற்றுள்ளார். இதனிடையே பிரதமர் narendramodi சுனேத்ரா பவாருக்கு வாழ்த்து தெரிவித்து வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் மகாராஷ்டிர மக்களின் நலனுக்காக அயராது பாடுபடுவார் என்று குறிப்பிட்டுள்ளார். மறைந்த அஜித் பவாரின் கனவை சுனேத்ரா பவார் முன்னெடுத்து செல்வார் என்றும் பிரதமர் அதில் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். புதுதில்லி கரோல் பாக்கில் உள்ள பள்ளி ஒன்றின் ஆண்டு விழா கொண்டாட்டங்களில் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டார். இதுகுறித்து சமூக வலைதள பதிவில் புகைப்படங்களை பகிர்ந்துள்ள அவர், பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களுடன் கலந்துரையாடியதோடு அவர்களின் திறமைகளை அறிந்து கொண்டது உண்மையில் மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். மாணவர்களின் ஒழுக்கமும் ஊக்கமும் சிறப்பானதாக அமைந்துள்ளது என்றும் எதிர்கால இந்தியாவுக்கான இளம் தலைமுறையினராக திகழும் அவர்கள் வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான வலுவான அடித்தளத்தை இப்போதே அவர்கள் ஏற்படுத்தி வருவதாகவும் இணையமைச்சர் எல் முருகன் அதில் கூறியுள்ளார். இதற்கிடையே பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷஷாத் மற்றும் தூர்தர்ஷன் மூத்த செய்தியாளர் அசோக் ஸ்ரீவத்சவா ஆகியோர் இணையமைச்சர் எல் முருகனை சந்தித்து பேசினார்கள். புகையிலை பொருட்களுக்கு விதிக்கப்படும் புதிய வரி நாளை முதல் அமலுக்கு வரும் என மத்திய அரசு அறிவித்துள்ளது. மத்திய அரசின் புதிய வரி விதிப்பு கொள்கையின்படி சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்களின் விலை நாளை முதல் கணிசமாக உயர உள்ளது. சிகரெட் மற்றும் பான் மசாலாக்கள் மீது 40% GST வரிக்கு மேலாக கூடுதல் கலால் வரி மற்றும் சுகாதார செஸ் விதிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக சிகரெட்டின் நீளத்தை பொறுத்து 2 ரூபாய் முதல் 8.5 ரூபாய் வரை விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. குறிப்பாக குட்காவிற்கு 91% மெல்லும் புகையிலை மற்றும் ஜர்தாவிற்கு 82% கலால் வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிரடி வரி உயர்வால் புகையிலை பயன்பாடு 8% வரை குறையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை பிப்ரவரி 1 முதல் இந்த புதிய மாற்றங்கள் அமலுக்கு வருவதால் சிகரெட் மற்றும் புகையிலை பொருட்களின் சந்தை விலையில் பெரும் மாற்றம் ஏற்படும்.
தமிழகத்தில் இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 17ஆம் தேதி வெளியிடப்படும் என மாநில தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளுக்கு பிறகு இணையம் மூலம் நேரடியாகவும் சுமார் 35 லட்சம் விண்ணப்பங்கள் வாக்காளர்களிடமிருந்தும் வரப்பெற்றுள்ளதாக செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். பெருநகர சென்னை மாநகராட்சியின் சார்பில் ஒவ்வொரு சனிக்கிழமைகளிலும் பொதுமக்கள் முன்கூட்டியே தரும் தகவலின் அடிப்படையில் அவர்களின் வீடுகளிலிருந்து பழைய சோஃபாக்கள், மெத்தைகள், மரச்சாமான்கள் மற்றும் உடைகள் ஆகிய திடக்கழிவுகளை ஒவ்வொரு சனிக்கிழமைகளில் பெற்று அகற்றிடும் புதிய நடவடிக்கை கடந்த 11/10/2025 அன்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் இதுவரை 17 சனிக்கிழமை நாட்களில் 2065 நபர்களிடமிருந்து 806.37 டன் பழைய பொருட்கள் பெறப்பட்டு அகற்றப்பட்டுள்ளதாக சென்னை மாநகராட்சி தெரிவித்துள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு அரக்கோணத்திலிருந்து திருத்தணிக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. தைப்பூசத்தை முன்னிட்டு முருகனின் அறுபடை வீடுகளுக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் அரக்கோணத்தில் இருந்து திருத்தணிக்கு நாளை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. அதன்படி நாளை காலை 10:20 மணிக்கு அரக்கோணத்திலிருந்து புறப்படும் ரயில் 10:40 மணிக்கு திருத்தணி சென்றடையும். மறுமார்க்கமாக 10:50 மணிக்கு திருத்தணியிலிருந்து புறப்படும் ரயில் 11:15 மணிக்கு அரக்கோணம் சென்றடையும். அதேபோல திருத்தணியிலிருந்தும் அரக்கோணத்துக்கு சிறப்பு மெமோ ரயில்கள் இயக்கப்படும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் போட்டியில் உலகின் நம்பர் 1 டென்னிஸ் வீராங்கனை சபலென்காவை வீழ்த்தி கசகஸ்தான் வீராங்கனை ரைபகினா சாம்பியன் பட்டம் பெற்றார். இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டியில் சபலென்காவை ரைபகினா எதிர்கொண்டு விளையாடினார். இந்த ஆட்டத்தில் 6-4, 4-6, 6-4 என்ற செட் கணக்கில் சபலென்காவை வீழ்த்தி ரைபகினா முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றார். ஆஸ்திரேலியா ஓபன் டென்னிஸ் தொடரில் கசகஸ்தான் வீராங்கனை ஒருவர் பட்டம் பெறுவது இதுவே முதல் முறையாகும்.